அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி தடையில்லை. ஜாதி துளு வெள்ளாளர். பெயர் சௌந்தர்யா. வயது 32. கல்வித் தகுதி பிகாம். HDFC வங்கியில் பணிபுரிந்தவர். தற்போது வீட்டில் உள்ளார். ஜாதகம் ராகு ஜாதகம். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5, எடை 50. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் மூத்த சகோதரி திருமணமானவர். பூர்வீகம் சேலம், இருப்பிடம் பெங்களூர். பூர்வீகம் சேலம், இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்புகள்: நல்ல குடும்ப பின்னணி, அரசு வேலை அல்லது அது பின்னணி அல்லது வாணிக நபர். அரசு வேலையுள்ள வசதியான குடும்பமாக இருந்தால் மறுமணம் சம்மதம். எதிர்பார்ப்பு ராசிகள் சிம்மம், மேசம், துலாம், மீனம், கன்னி. சேலம் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலறிய குரு திருமண தகவல் மையம்.